தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் சாலைப் பணிகள், பூங்கா பணிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் பாகுபாடின்றி நிறைவேற்றப்பட்டதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார்.
போட்ட முதலமைச்சர் வாய்ப்பு கொடுத்ததுலேருந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கிட்டத்தட்ட அந்த இருபத்தெட்டு டேங்க் டெய்லி தண்ணியும் மீதி டேங்க் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா போயிட்டுருக்கு. அந்த பணியும் வருங்காலத்தில் முடிஞ்சு எல்லா டேங்க்லையும் தினசரி சப்ளை வரும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது கோடை நேரமாக இருந்தாலும் சரி, மழை நேரமாக இருந்தாலும் சரி. அதுபோக சாலையில் பார்த்தீங்கன்னா எண்ட் டு எண்ட் நிறைய சாலை போடப்பட்டுள்ளது. அந்த சாலை பேவர் பிளாக் போட்ட இடத்துல குறிப்பாக நம்ம மாமன்ற.
தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் பானோத், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் புதியதாக பொறுப்பேற்ற மாநகராட்சி ஆணையருக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மாநகராட்சி ஆணையர் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் அறிமுகம் செய்து கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என அவர் தெரிவித்தார்.
மேயர் அவர்களையும் மற்றும் இன்னைக்கு கலந்து கொண்டுள்ள அனை அனைத்து கவுன்சிலர் அவர்களையும் மற்றும் மாநகராட்சி அலுவலர்களையும் எல்லோருக்கும் எல்லோருக்கும் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஸோ நான் இன்னைக்கு தான் பொறுப்பேற்றுக் கொண்டேன் புதிது புதிதாக. ஸோ இது நம்ம இந்த மாதாந்திர கவுன்சில் மீட்டிங்கில் வந்து டைரெக்டாக வந்து கலந்து கொள்ள வேண்டியதாயிடுச்சு. பட் சார் வந்து நம்ம மாடரேஷன் நடந்துட்டு இருக்கும். நம்ம வந்து இப்போ இந்த நிகழ்ச்சி தொடக்கலாம். அண்ட் இருக்கிற ப்ரப்போசல்ஸ் எல்லாமே we will discuss and அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுக்கப்படும். Thank you.
கூட்டத்தில் மேயர் பேசும்போது, கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் சாலைப் பணிகள், பூங்கா பணிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் பாகுபாடின்றி நிறைவேற்றப்பட்டது. தற்போது தொள்ளாயிரத்து இருபத்தைந்து சாலைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோடை காலத்தில் பொதுமக்கள் குடிநீர் விநியோகிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தேவைக்கு அதிகமாக குடிநீர் உறிஞ்சுவோர் மீது நடவடிக்கை எடுத்து குடிநீர் இணைப்புக்கு மீட்டர் பொருத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். கூட்டத்தில் மாநகராட்சி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டத்திற்கான கூடுதல் செலவினங்களுக்கு அனுமதி வேண்டியும், அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள அம்மா உணவகத்திற்கு இரவு உணவு திட்டத்தில் கூடுதல் செலவுகளுக்கு மன்றத்தின் அனுமதி கோரியும், நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட அத்தியாவசிய பணிகளுக்கு நிதி ஒதுக்க அனுமதி வேண்டுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி உதவி பொறியாளர் சரவணன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்ராஜா, தி. மு. க. மாமன்ற உறுப்பினர்கள் ராமகிருஷ்ணன், முத்துவேல், ரெங்கசாமி, ஜெயா ஜாக்லின், செல்வகுமார், ஜெயசீலி நாகேஸ்வரி, வைதேகி, பவானி, ரெக்சிலின், அந்தோணி மார்ச்சில், அ. தி. மு. க. மாமன்ற கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ் எடென்டாக் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தினசரி கொஞ்சம் மாமன்ற உறுப்பினர் அமைதியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரெக்ஸ்லிண்டா தினசரி நடக்கும் பணி ஏற்கனவே முப்பத்தஞ்சு டேங்க் மூலியமாக, ஓவர் டேங்க் மூலியமாக நம்ம தண்ணி சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த முதலமைச்சர் வாய்ப்பு கொடுத்ததுலேருந்து எந்த ஒரு புறப்பாடும் இல்லாமல் கிட்டத்தட்ட அந்த இருபத்தெட்டு டேங்க் டெய்லி தண்ணியும் மீதி டேங்க் ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு ஒரு ரூபாய் போயிட்டுருக்கு. அந்த பணியும் வருங்காலத்தில் முடிஞ்சு எல்லா டேங்க்லையும் தினசரி சப்ளை வரும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது கோடை நேரமாக இருந்தாலும் சரி, மழை நேரமாக இருந்தாலும் சரி. அதுபோக சாலையில் பார்த்தீங்கன்னா எண்டு டு எண்டு நிறைய சாலை போடப்பட்டுள்ளது. அந்த சாலை ஃபேவர் பிளாக் போட்ட இடத்துல குறிப்பாக நம்ம மாமன்ற நம்ம மெயின் ஆஃபீஸ்லேருந்து கடற்கரை வரைக்கும் உள்ள சாலையில் சைடில் ஃபேவர் பிளாக் போட்டிருக்கோம். ரெண்டு சைடும் பார்க்கிங் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குன்னு பொதுமக்களோட கம்ப்ளைண்ட்டு. வருங்காலத்தில் அந்த இடத்தெல்லாம் தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதுபோக டிஜிட்டல் போர்டு ஏற்கனவே திருமண மன்றம் வாசலில் மட்டும்தான் அனுமதி, வேறு இடத்துல அனுமதி கிடையாது. நம்ம அரசியல் கட்சி தலைவரோ யார் வந்தாலும் அன்னைக்கு அவங்க சில இடத்த அனுமதி போட்டு மக்கள் பாதிக்காத வண்ணம் வச்சுருப்பாங்க. இப்போ அது ரொம்ப நிறைய போர்டு இருக்கிறதுனால பிரச்சனை வருதுங்கிறதுக்காண்டி குறிப்பாக சிவன் கோயில் பகுதியில் நம்ம நிறைய அகலப்படுத்திட்டோம். எந்த இடத்துலையும் போர்டு வைக்க இடம் கிடையாது. அதில் உள்ள வியாபார பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக திருப்பி திருப்பி வைக்காங்க. அதை தவிர்க்கப்படும். இல்லை வருங்காலத்தில் உடனடியாக மாநகராட்சி அதை அப்புறப்படுத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இதான் இந்த மாதத்தோட கூட்டம். கூட்டம் முடிஞ்சால் நான் மற்ற டீட்டெயில் சொல்கிறேன். இப்போது ஆணையாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.